பறவைகள் விதைப்பதும் அறுப்பதும் இல்லை,
பத்திரப்படுத்தி வைப்பதுமில்லை, மறந்து விடாமல் அவைகளுக்கு உணவு, மறந்து விடாமல் அவைகளுக்கு உணவு வாரி வழங்கி பேணியே காக்கும், பேணியே காக்கும், பேணியே காக்கும் இறைவன் நமது வானக தந்தை. இதை உணர்ந்தாலே குளிர்ந்திடும் சிந்தை, குறைகள் தீரும், கவலைகள் மாறும், குழம்பிய மனதில் அமைதி வந்தேறும். இறைவன் நமது வானக தந்தை. Philosophy can reform. Only Jesus can transform. Philosophy என்றால் நல்லெண்ணங்கள், நல்ல நீதிமொழிகள், இவைகள் சமுதாயத்தை திருத்தும், விழிப்புணர்வு கொடுக்கும். ஆனால் உள்ளத்தை மாற்றாது. உள்ளத்தை மாற்றுவது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதுவும் எப்படி மாற்றுகிறார்? டிரான்ஸ்ஃபார்ம், இருப்பதிலிருந்து மாற்றத்தை கொண்டுகிறார். இறைவன் நமது வானக தந்தை. அதை உணர்ந்தாலே குளிர்ந்திடும் நம் சிந்தை. அப்படிப்பட்ட இறைவனை நான் எப்படி அன்பு செய்கின்றேன்?
திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அன்பிற்குரியவர்களை, அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். எல்லா மனிதரும் மீட்பு பெறவும் உண்மையை அறிந்துணரவும் வேண்டுமென அவர் விரும்புகின்றார். கடவுள் ஒருவரே. கடவுளுக்கும் மனிதருக்கும் இடையே இணைப்பாளரும் ஒருவரே. அவரே இயேசு கிறிஸ்து என்னும் மனிதர். அனைவரின் மீட்புக்காக அவர் தம்மையே ஈடாக தந்தார். குறித்த காலத்தில் அதற்கு சான்றும் பகர்ந்தார். இதற்காகவே நான் நற்செய்தியை அறிவிப்பவனாகவும் திருத்தூதனாகவும் விசுவாசத்தையும் உண்மையையும் பிற இனத்தாருக்கு கற்பிக்கும் போதகனாகவும் ஏற்படுத்தப்பட்டேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
லூயா. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: செல்வர் ஒருவருக்கு வீட்டு பொறுப்பாளர் ஒருவர் இருந்தார். அவர் தம் தலைவரின் உடைமைகளை பாழாக்கியதாக அவர் மீது பழி சுமத்தப்பட்டது. தலைவர் அவரை கூப்பிட்டு, உம்மை பற்றி நான் கேள்விப்படுவது என்ன? உம் பொறுப்பில் உள்ள கணக்கை ஒப்படையும். நீர் இனி வீட்டு பொறுப்பாளராய் இருக்க முடியாது என்று அவரிடம் கூறினார். அந்த வீட்டு பொறுப்பாளர், நான் என்ன செய்வேன்? வீட்டு பொறுப்பிலிருந்து என் தலைவர் என்னை நீக்கிவிடப் போகிறாரே. மண் வெட்டவோ என்னால் இயலாது, இரந்து உண்ணவும் வெட்கமாயிருக்கிறது. வீட்டு பொறுப்பிலிருந்து என்னை நீக்கிவிடும்போது பிறர் என்னை தங்கள் வீடுகளில் ஏற்றுக்கொள்ளும்படி நான் என்ன செய்ய வேண்டும் என எனக்கு தெரியும் என்று அவர் தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின்பு அவர் தம் தலைவரிடம் கடன்பட்டவர்களை ஒவ்வொருவராக வரவழைத்தார். முதலாவதாக வந்தவரிடம், நீர் என் தலைவரிடம் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர் 100 குடம் எண்ணெய் என்றார். வீட்டு பொறுப்பாளர் அவரிடம், இதோ உம் கடன் சீட்டு, உட்கார்ந்து 50 என்று உடனே எழுதும் என்றார். பின்பு அடுத்தவரிடம், நீர் எவ்வளவு கடன்பட்டிருக்கிறீர் என்று கேட்டார். அதற்கு அவர் 100 மூட்டை கோதுமை என்றார். அவர், இதோ உம் கடன் சீட்டு, 80 என்று எழுதும் என்றார். நேர்மையற்ற அந்த வீட்டு பொறுப்பாளர் முன்மதியோடு செயல்பட்டதால் தலைவர் அவரை பாராட்டினார். ஏனெனில் ஒளியின் மக்களை விட இவ்வுலகின் மக்கள் தங்கள் தலைமுறையினரிடத்தில் மிக்க முன்மதி உள்ளவர்களாய் நடந்து கொள்கிறார்கள். ஆகையால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நேர்மையற்ற செல்வத்தை கொண்டு உங்களுக்கு நண்பர்களை தேடிக் கொள்ளுங்கள். அது தீரும் பொழுது அவர்கள் உங்களை நிலையான உறைவிடங்களில் ஏற்றுக்கொள்வார்கள். மிகச் சிறியவற்றில் நம்பத்தகுந்தவர் பெரியவற்றிலும் நம்பத்தகுந்தவராய் இருப்பார். மிகச் சிறியவற்றில் நேர்மையற்றவர் பெரியவற்றிலும் நேர்மையற்றவராய் இருப்பார். நேர்மையற்ற செல்வத்தை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவராயிருந்தால் யார் உங்களை நம்பி உண்மை செல்வத்தை ஒப்படைப்பார்?
பிறருக்கு உரியவற்றை கையாளுவதில் நீங்கள் நம்பத்தகாதவர்களாய் போனால் உங்களுக்கு உரியவற்றை உங்களுக்கு கொடுப்பவர் யார்? எந்த வீட்டு வேலையாளும் இரு தலைவர்களுக்கு பணிவிடை செய்ய முடியாது. ஏனெனில் ஒருவரை வெறுத்து மற்றவரிடம் அவர் அன்பு கொள்வார், அல்லது ஒருவரை சார்ந்து கொண்டு மற்றவரை புறக்கணிப்பார். நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
You cannot serve both God and money. நீங்கள் கடவுளுக்கும் செல்வத்துக்கும் பணிவிடை செய்ய முடியாது. இயேசு மாக்காவியம் கூறுகின்ற முத்தான வசனங்களை மனத்தில் தக்க வைத்துக் கொள்வது சாலச் சிறந்தது. பணத்தின் இதமா பரமனின் பதமா? அருமையான வார்த்தைகள். எதை நான் முக்கியத்துவம் கொடுத்து என் வாழ்வில் கடைபிடிக்கிறேன்? பணம் என்றால் ஆலாய் பறக்கின்ற கும்பல். பணம் என்றால் பிணமும் வாயை திறக்கும். பணம் பத்து செய்யும். பணம் பாதாளம் மட்டும் பாயும். பொருட்செல்வம் உள்ளவருக்கு இவ்வுலகம், அருட்செல்வம் உள்ளவருக்கு அவ்வுலகம். இப்படி நிறைய அடுக்கிக்கிட்டே போலாம் பணத்தை பற்றி. பணம் வேண்டுமா? வேண்டும். பணம் எல்லாவற்றையும் செய்யுமா? இல்லை. அது ஒரு பட்டியல் இப்பொழுது நான் கொடுக்கிறேன் பாருங்கள். பத்திருந்தாலும் பகிர்ந்து கொடுத்து வாழத் தெரிந்தால் வானகம் திறக்குமே. பகிர்ந்து பார், இன்னும் ரெட்டிப்பாக கிடைக்கும். சில அருமையானவைகளை பகிர்வதற்கு கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் உடனடியாக எனக்கு எது பகிர்ந்து கொடுத்தேனோ அது திருப்பி வரும். அலுவலகத்தில் ஒரு அருமையான நல்லாயன் படம், அது என்னுடைய பணியினுடைய மோட்டோ. ஆக பகிர்ந்து கொண்டால் திருப்பி வரும்னு சொன்னேன். அந்த நல்லாயன் படம், என் ஆயன் ஆண்டவர் எனக்கு என்ன குறைவுன்னு என்னுடைய அலுவலகத்துக்கு பின்னால் இருக்கின்ற அந்த அருமையான படம் முதல் முதலாக எனது தங்கை பிரான்ஸ்லேருந்து வாங்கி கொண்டாந்து கொடுத்துச்சு எனக்கு. அப்போ நான் சென்னையில் இருந்தேன். சென்னையில் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் அந்த படத்தை கேட்டாங்க. நல்லா இருக்குது இந்த படம், எங்களுக்கு கொடுங்களேன். சரி, நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். பாதி மனசு தான். அந்த படத்தை அவங்க அழகா, இப்ப நான் எப்படி சட்டம் போட்டு வச்சிருக்கிறேனோ அந்த போல அழகா ஃப்ரேம் பண்ணி அவங்களுடைய சாப்பாட்டறையில இன்றைக்கு வச்சிருக்கிறாங்க. ஏறக்குறைய 40 வருஷம். அதன் பிறகு எனக்கு அந்த படம் வேணுமே, அது ஒரே ஒரு படம், அந்த படம் கிடைக்கிறது கஷ்டம், அவ்வளவு சுலபமா கிடைக்காது.
இது நான் ஒரு தடவை பிரசங்கத்துல சொன்னேன். சவுதியில ஏதோ கேட்டுக்கிட்டு இருந்தார் ஒருத்தர். அவரு உடனே அந்த மாதிரி படத்தை வாங்கி கொண்டாந்துட்டு, நாங்க ஃபாதர் நீங்க கேட்ட அந்த படம் வந்துருச்சா, கொடுத்தது திருப்பி வந்துருச்சா? சரி. அதே போல ஒரு இந்து டாக்டர், அவர் நல்லா படிச்சவர். ஆகவே அவர் என்கிட்ட கேட்டார், ஃபாதர் எனக்கு life of Christ Fulton Sheen Ayer எழுதிய புத்தகம் வேணும் அப்படின்னு கேட்டார். அது நல்லா இருக்கும் அந்த புஸ்தகம். ஆங்கிலத்தில் ஃபுல்டன் ஷீன் ஆயர், அது நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை பற்றி எழுதிய அருமையான ஆங்கில புத்தகம். எனக்கு அந்த புத்தகம் குருமடத்தில் போனதும் முதல் முதலாக நான் பரிசு பெற்ற புத்தகம். பத்திரமா வச்சிருக்கேன் அந்த புஸ்தகம். இவரு அந்த புஸ்தகத்தை கேட்கிறார். அதான் ஃபுல்டன் ஷீன் ஆயர் எழுதிய புத்தகம். சரி, நம்ம விட நாம் படிச்சிட்டோம், அவருக்கு கிடைக்காது, சரி இந்த டாக்டருக்கு கொடுப்போமே அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை எடுத்து கொடுத்துட்டேன். சொல்லி வச்ச மாதிரி 2 வாரம் கழிச்சு எனக்கு ஒருத்தர், ஃபாதர் எங்க வீட்டில் இந்த புஸ்தகம் சும்மா இருக்குது, இந்தாங்க ஃபாதர் வச்சுக்கோங்க. Praise the Lord. அது பரவாயில்லை. அடுத்தது பாருங்க, சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இயேசுவை பற்றி பல கோணங்களில் சொல்லியிருக்கிறார்கள். The alpha management, the omega management என்று. ஆல்பா மேனேஜ்மெண்ட் என்றால் தலைவன் முன்னே செல்ல மக்கள் பின்னே செல்வது. ஒமேகா மேனேஜ்மெண்ட் என்றால் மக்கள் முன்னே செல்ல ஆயன் பின்னே செல்வது. இப்படி அட, நம்ம ஒரு ஃபாதர், நமக்கு இது தெரியல, ஒரு இந்து மனுஷன் இந்த புஸ்தகத்தை வாங்கி படிச்சு அதை கேள்வி கேட்கும் போது எது நீ படிச்ச புஸ்தகம் அப்படின்னும் அந்த புஸ்தகத்தை பத்தி பேரை மட்டும் சொல்லாம அதில் இருக்கக்கூடிய முக்கிய கருத்தையே சொல்லியிருக்கிறாரு. அந்த புஸ்தகம் வேணும். அந்த புத்தகத்தை வாங்கினேன், படித்தேன். இது நான் பிரசங்கத்தில் சொன்னானே, ஒரு பெரியவர் நல்லா படிச்சவர், ஃபாதர் எனக்கு அந்த புஸ்தகத்தை தாங்களேன் அப்படின்னு. சரி, என்னுடைய ஞாபகமா இந்த புஸ்தகத்தை வச்சுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து போட்டு வித் பிளஸ்ஸிங் சொல்லி அந்த புத்தகத்தை அவருக்கு கொடுத்தேன். சொல்லி வச்ச மாதிரி இந்த டாக்டர் இதை வாங்கிட்டு போனார் இல்லையா, இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட் இல்ல லைஃப் ஆஃப் கிரைஸ்ட் ஃபுல்டன் ஷீன், அந்த புஸ்தகத்தை ஃபாதர் நான் படிச்சுட்டேன், இந்தாங்க திருப்பி வச்சுங்க. அந்த புத்தகமும் வந்துச்சு, இந்த சிஇஓ புஸ்தகமும் உங்களுக்கு நல்லா இருக்கும், எந்த புத்தகத்தை நான் கொடுத்தேனோ அதுவும் திரும்பி அவரோடு சேர்ந்து வருகிறது. Praise the Lord. பாருங்க, பத்திருந்தாலும் பகிர்ந்து கொடுத்தால் வாழத் தெரிந்தால் வானகம் திறக்குமே. பகிர்ந்து பாருங்கள், திருப்பி உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் உண்மையான அனுபவம். இப்பொழுது MONEY CAN BE A GOOD SERVANT BUT A BAD BOSS.
A universal passport everywhere except heaven. A universal provider of everything except happiness. பணம் நல்ல ஊழியன், மோசமான எஜமான். விண்ணகத்தை தவிர அனைத்தையும் திறக்கும், மகிழ்ச்சியை தவிர்த்து அனைத்தையும் தரும். இரண்டையும் தான் கொடுக்காது, மோட்சத்தை தராது, மகிழ்ச்சியை தராது. மீதி எல்லாத்தையும் வாங்கலாம் பணத்தால். Christianity is not a rushed 3/4 hour attendance at worship followed by a week of commitment to mammon. கிறிஸ்துவம் முக்கால் மணி நேர வழிபாட்டுக்கு வருகை பதிவேடாகவும் மீதி வாரம் முழுமைக்கும் செல்வத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்து கடவுளுக்கு உழைப்பதில்லை. நம்ம என்ன செய்யறோம்? வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வரோம். பக்தியா பூசை கண்டமா பரவாயில்ல, பாராட்டணும். நல்லா மறையுரைகளை கவனிக்கிறீர்கள், பாட்டு பாடுகிறீர்கள், பங்கேற்கிறீர்கள். இந்த அவுட்ஸ்டாண்டிங் கேத்தலிக் எல்லாம் குறைஞ்சி போச்சு. ஆங்காங்க நின்று கதை பேசிக்கிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இல்லை, இப்போ நிறைய குறைஞ்சி போச்சு. ஆனா அதன் பிறகு என்ன பண்றோம்? வாரம் முழுவதும் ஒரு மணி நேரம் கடவுளுக்கு கொடுத்துட்றோம். முடிஞ்சு போச்சா? இந்த ஒரு மணி நேரம் கொடுத்தது அந்த வாழ்க்கையில் தொடருகின்ற நேரத்தில் ஆண்டவர் நம்மோடு இருக்க வேண்டும். ஆகவேதான் கடைசியில சொல்லுவாங்க ஒரு சில தந்தையர்கள், சென்று வாருங்கள் திருப்பலி நிறைவேறிற்று அப்படின்னு நான் சொல்லுவேன். இன்னும் ஒரு சிலர் சொல்லுவாங்க, சென்று வாருங்கள் வாழ்க்கை பலி தொடர்கிறது அப்படின்னு. கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்டென்ஷன். அதான் உண்மை. இந்த பலி முடிஞ்சதும் நம்ம வீட்டுக்கு போறோம், வாழ்கிறோம், அங்கே நம்முடைய பலி தொடர வேண்டும். நாம் கேட்டவைகள் இப்பொழுது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னேன். பகிர்ந்து கொள்கிறோமா? எதையெல்லாம் பகிர்ந்து கொள்கிறோம்? சிலவையெல்லாம் நமக்காக ஒதுக்கி வச்சுக்கிறோம். அது கடவுளுடைய காரியம் என்றா கூட வேண்டாம், இதெல்லாம் எனக்கு பிரியமானது, இதை விட்டு கொடுக்க எனக்கு முடியவில்லை, விட்டு கொடுக்க எனக்கு பிரியமில்லை என்ற வகையில் இருக்கிறோம் அல்லவா? யோசித்து பார்ப்போம். ஒரு ஆன்ம சோதனை செய்து பார்த்தோம் என்றால் உண்மை என்று புலப்படும். 70 years of age, 6 years eating. 70 வருஷத்துல எவ்வளவு செலவிடுகிறோம்? ஒரு பட்டியல் பாருங்கள். 70 வயதில் 6 வருஷம் சாப்பாடு, சாப்பாடு சாப்பிட்றதுலயே 6 வருஷம் போயிடும். 11 வருடம் வேலை செய்கிறோமாம். 8 வருடம் பொழுதுபோக்கு, டிவி, டிராமா, அப்படி பொழுதுபோக்கு. 24 வருடம் உறக்கம். அதான் அதிகமாக நம்முடைய வாழ்க்கையில் இடம்பெறுகிற ஒரு வேலை. 24 வருடம் உறக்கம். 5.5 வருஷம் துவைத்தல், உடுத்துதல், இப்படி. 3 வருஷம் பேச்சு. நமக்கெல்லாம் கொஞ்சம் கூட கூட்டிக்கலாம்னு நினைக்கிறேன்.
இந்த 2 கல்யாணம் நடந்துச்சு. 2 கல்யாணம் நடந்தப்ப அதுல ஒரு இந்து கல்யாணம், 2 கல்யாணம்ல ஒரு பார்ட்டி இந்து, அடுத்த நாள் 2 பேரும் கத்தோலிக்க. அருமையா இருந்துச்சு. கத்தோலிக்கன்னா நமக்கு தெரியும் கோயில் எப்படி நடக்கணும். அதுக்கு முன்னாடி 2 கல்யாணமும் இந்து கல்யாணம், அதாவது ஒரு பார்ட்டி இந்து பார்ட்டி இந்து. கோயில்ல சல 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 சலன்னு பேச்சு. நான் அப்படி பூசைக்கு வந்தோடனே உடனே நமக்கு சாமி ஏறிடுச்சு, அவ்வளவுதான். அதனால நமக்கு இருகோடு தத்துவம் தான். அந்த சத்தத்தோட இந்த சத்தம் அதிகம். தப்பு, ஒழுங்கா கோயில்ல இருக்கிறதா இரு, இல்லைன்னா வெளியில போ, அங்க போய் உட்காந்து பேசு. இப்ப இது வழிபாட்டு நேரம், அவ்வளவுதான். பூசன் முடிகிற வரைக்கும் கப்சுப். இதெல்லாம் ஒரு விழிப்புணர்வு தான் இருக்கணும். பேச்சு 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 பேச்சு, எங்க பார்த்தாலும் பேச்சு. 6 மாதம் மட்டுமே கோவில். 70 வருஷத்துல 6 மாதம் தான் நம்முடைய வழிபாட்டுக்காக ஒதுக்குகின்ற நேரமாம். நல்ல ஆடம்பரமான வாழ்க்கை, அன்பான நல்ல வாழ்க்கை வேண்டுமா? முதலில் ஆலயத்தில் துவங்கும். நிறைய பேர் நம்மில் தின திருப்பலிக்கு வருகிறோம். நல்ல பழக்கம், பழக்கப்படுத்தி பாருங்கள், கொஞ்சம் முயற்சி செய்து பாருங்கள், ஆசீர்வாதமாக இருக்கும். அந்த பழக்கம் வந்துவிடும். அதனால் நீங்கள் அந்த தென்றலை போல வாழ்க்கையின் ஒரு இனிமையை சுவைப்பீர்கள். ஒரு அனுபவம், இறை அனுபவம் இல்ல பெறுவோம். அதான் சங்கீதம் சொல்லுது, ஆண்டவரை சுவைத்து பாருங்கள், எவ்வளவு நல்லவர் என்று நீங்கள் கண்டுகொள்வீர்கள். அந்த சுவைத்து பார்க்கிறோமா? சுவைத்து பாருங்கள், மிக மிக நல்லவர் ஆண்டவர், எவ்வளவு நல்லவர். Living well lavishly, living well lovingly, ரெண்டும் உண்டு. எப்படி வாழ்கிறோம்? நிறைய பணம், நிறைய செலவு, எல்லா வசதி உனக்கு மகிழ்ச்சியை தந்துடுமா? தராது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எவ்வளவுக்கு எவ்வளவு காசு வருதோ அவ்வளவுக்கு அவ்வளவு மண்டை குடைச்சல். லிவிங் வெல் லவ்விங்லி, அன்போடு வாழ்ந்து பாருங்கள், மகிழ்ச்சியும் நிறைவும் தாண்டவமாடும். எனக்கு மகிழ்ச்சி தருவது எது தெரியுமா? காசோ பணமோ கிஃப்டோ, நீங்க கொடுக்குற காசோ கவரோ அதெல்லாம் கிடையாது. என்னால் ஞானஸ்தானம் பெற்ற பிள்ளைகள், நான் புது நன்மை கொடுத்த பிள்ளைகள், நான் திருமணம் கொடுத்தவர்கள் மகிழ்ச்சியோடு வந்து என்னை கண்டு ஆசீர்வாதம் பெற்று நாங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறோம், எங்களை மீண்டும் ஆசீர்வதியுங்கள். எத்தனை பேர்! அதில் மிக சிறப்பாக இந்த பிற மதத்திலிருந்து மாறி வந்தவர்கள். ஒரு முஸ்லீம் பையன், ஒரு நம்முடைய பிள்ளை ஒருத்தி, அவங்களுடைய திருமண நிறைவு நாளுக்கு வருவாங்க, பிள்ளையோட பிறந்த நாளைக்கு வருவாங்க, மகிழ்ச்சியோடு வந்து நன்றி செலுத்துகிறார்கள். என்ன ஒரு மகிழ்ச்சி, நிறைவு, ஆனந்தம்! அது தருகின்ற ஒரு மகிழ்ச்சி வேறு எந்த காசு பணமும் தராது.
இதைத்தான் பெரியவர்கள் நாம் பேரப்பிள்ளைகளிடம் பார்க்கிறோம். நம்முடைய பேரப்பிள்ளைகள் அந்த பக்தியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளர்ந்தார்கள் என்றால், கல்வியிலும் கேள்வியிலும் சிறந்து வழங்கினார்கள் என்றால் அதுதான் நமக்கு பேரானந்தம். திருக்குறள் அதை தானே சொல்லுகிறது. தாய்க்கு எது மகிழ்ச்சி? தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். படிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், கஷ்டப்பட வேண்டும், அப்பதான் சான்றோனா வரும். அப்படி சோம்பி திரிஞ்சா வராது. நீ ரவுடியா பொறுக்கியா தான் போவ. அது அம்மாவுக்கு மகிழ்ச்சி தருமா? வேதனை தரும். அம்மாவுக்கு மகிழ்ச்சி தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். இயேசுவை பற்றி அதானே சொன்னார்கள். ஐயா, உன் தாய் யாரப்பா, எத்தனை பேறு பெற்றவர் அவர் என்று தாயை பாராட்டினார்கள் அல்லவா இயேசுவை பார்த்து. அப்படி தாய்க்கு மகிழ்ச்சி தரக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்றால் சான்றோன் ஆக வேண்டும். தந்தைக்கு மகிழ்ச்சி தருவது என்ன? இவன் தந்தை இவனை பெற்றெடுக்க என்ன தவம் செய்தான் கொல். என்ன தவம் செஞ்சு இந்த பிள்ளைய பெற்றெடுத்தான், என்ன அருமையான மகன் அப்படின்னு பேர் வாங்கி கொடுக்கிறோமா அப்பாவுக்கு? ஐயோ தருதல, உங்க அப்பா எவ்வளவு நல்லவர் தெரியுமா, உங்க அப்பா என்ன அருமையானவரு, அவருக்கு போய் பிறந்து இப்படி வாங்குறியடான்னு தலையை நட்டுக்குவான். மகன் என்று சொன்னால் இந்த தந்தை இவனை பெற்றெடுக்க என்ன தவம் செய்தான். படிக்கிறோம் அல்லவா திருக்குறள், பள்ளிக்கூடத்துல திருக்குறள் படிக்கிறோம். இங்க வந்து வேதம் சொல்லுகிறது லிவிங் வெல் லவ்விங்லி. நானும் இடித்துரைக்கிற மாதிரி உலகம் பூரா கூவு கூவுன்னு கூவுறேன், பலன் தேவைனா மட்டும் கோவில், தேவைனா மட்டும் கடவுள். Living well lovingly. People remember Francis of Assisi, the Poverello, better than they do his money centered father. Francis அசிசியார் ஒரு ஏழையாக தரித்திரராக வாழ்ந்து காட்டினார். அவங்க அப்பா ஒரு பெரிய பணக்காரர், பட்டு வியாபாரி. அவருக்கு விதவிதமான ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தார். எல்லாத்தையும் போட்டுட்டு தரித்திரராக சாக்கு உடை அணிந்து சென்றார். என்னுடைய அப்பா ட்ரெஸ் வேண்டாம், பணக்காரத்தனம் எனக்கு வேண்டாம், நான் ஒரு தரித்திரராக இருப்பேன், ஏழையாக இருப்பேன். என்ன அருமையான குணங்கள். பறவைகள் எல்லாம் அவரிடம் வந்து கையில உட்காரும், உணவு கொடுப்பார். ஏனென்றால் அவருடைய அன்பு உள்ளம் வெளிப்பட்டது. ஆகவே உலகம் அவரை நினைவு கூர்ந்ததே தவிர அவருடைய பணக்கார அப்பனை அல்ல. மிகப்பெரிய பணக்காரன் பேர் கூட தெரியாது நமக்கு இப்ப. ஆனா பிரான்சிஸ் அசிசியார் உலகம் முழுவதும் நினைவு கூறப்படுகிறார்.
பிரான்சிஸ் அசிசியை ஞாபகத்தில் கொள்வது அவரின் ஏழ்மையான வாழ்க்கையே அன்றி பணம் படைத்த அவர் தந்தையை அல்ல. ஜெபிப்போம். Lord Jesus, all that I have is a gift from you. May I love you freely and generously with all that I possess. Help me to be a wise and faithful steward of the resources you put at my disposal, including the use of my time, money and possessions. என் ஆண்டவராய் இயேசுவே, எனக்குள்ளவை அனைத்தும் உம் கொடையே. நான் பெற்றுள்ள எல்லாவற்றின் மூலமாக உம்மை முழுமையாகவும் சுதந்திரமாகவும் அன்பு செய்வேனாக. நீர் எனக்கு அளித்துள்ள காலம், பணம், பொருட்கள் மூலம் ஒரு சிறந்த ஞானமுள்ள நம்பிக்கையுள்ள ஊழியனாக வாழ உதவியருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென். ஆமென். You can எல்லாம்
தருகின்றேன், தந்தாய் என்னையும் தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன், தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
தந்தாய் என்னை தருகின்றேன். ஆண்டவரே, அனைத்தும் பாரம்பரிய பெறுவாராக.
இயற்கை இந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை. இயற்கை இந்த மலர்கள் பறித்து தருவேன் உமக்கு காணிக்கை.
காணிக்கை.
உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை, உழைப்பின் பயனாய் கிடைத்த பொருளை என்னோடு இணைந்தே தருகின்றேன், என்னோடு இணைந்தே தருகின்றேன், எல்லாம் தருகின்றேன், தந்தாய் என்னையும் தருகின்றேன்.
பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே.
ஆமென். இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ். மரியே வாழ்க.
மரியே வாழ்க.